நகைச்சீட்டு பிடிக்கலான்னு இருக்கேன். நீயும் வர்றியா?
நகை விற்கிற விலைக்குள்ள இதெல்லாம் தேவையா?
ம்.
நான் ஒரு புது விஷயம் சொல்லட்டா? புது விஷயமா? என்ன அது?
அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூட்டு சீட்டு புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க தெரியுமா?
தற்பொழுது SMDS ஜுவல்லரியில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய ராடோ மணிக்கூடுகள். நீங்களும் சொந்தக்காரராகுங்கள்.
ஆசைக்கு ஒரு ராடோ மணிக்கூட்டை கட்ட வேண்டியதுதான்.
நேரம் இது விலை மதிப்பற்றது. ராடோவுடன் ஒவ்வொரு கணத்தையும் சொந்தமாக்குங்கள்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் தொடருந்து பணியாளர்கள் மீதான வன்முறை அதிகரிப்பு. சூரிச் மாநிலத்தில் இளைஞர்களின் ஹலோவின் விருந்தில் வன்முறை, பலர் காயம். சூரிச் மாகாணத்தில் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 24 மணி நேர உதவி எண் அறிமுகம். ஜெனீவாவில் உணவக வழித்தளங்களில் புகைப்பிடிப்புக்கு தடை விதிக்க தீர்மானம். சூரிச் குடியிருப்பாளர்கள் வீட்டு வாடகை உயர்வுக்கு எதிராக போராட்டம். சுவிஸில் ரொக்கம் ஏற்றுக்கொள்ளும் கடைகள் குறைந்து வருவதாக கவலை. சுவிஸ் துப்பாக்கி குண்டு தயாரிப்பாளர்கள் ஏற்றுமதி சட்டங்களால் நெருக்கடியில். சுவிட்சர்லாந்தின் அழகிய கிராமங்களில் சேர்க்கப்பட்ட வலே மாகாணத்தின் சாம்பெரி.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழர்களே, செப்டம்பர் 23 ஆம் திகதி முதல் மருத்துவ காப்புறுதிக்கான புதிய கட்டணங்கள் மாற்றமடைந்துள்ளன. உங்கள் மருத்துவ காப்புறுதியின் பழைய கட்டணத்தை ஒப்பிட்டு பார்த்து எம்முடன் தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு பொருத்தமான காப்புறுதியை தெளிவான விளக்கத்துடன் மலிவாகச் செய்து தருகிறோம். சுவிஸ் அரசினால் அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர் VTS finance.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிஸில் தொடருந்து பணியாளர்கள் மீதான தாக்குதல்கள் தினமும் அதிகரித்து வருவது கவலைக்குரிய அளவுக்கு சென்றுள்ளது. சுவிஸ் கூட்டாட்சி தொடருந்து நிறுவனம் வெளியிட்ட சமீபத்திய தகவலின்படி நாளொன்றுக்கு சராசரியாக 10 தாக்குதல்கள் நடைபெறுகின்றன. இதனால் ஆண்டுக்கு சுமார் 3600 வன்முறை சம்பவங்கள் பதிவாகின்றன. பல தாக்குதல்கள் உடல் ரீதியாக கடுமையான காயங்களுக்கு வழிவகுக்கின்றன என்று கூறப்படுகிறது. இந்த நிலையை எதிர்கொள்வதற்காக தேசிய சபை உறுப்பினர் பியாரோ மார்கேசி கடுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம் என வலியுறுத்தியுள்ளார். இதற்கு பதிலளித்த கூட்டாட்சி அரசு பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதற்காக கண்டோன்கள் மற்றும் போக்குவரத்து நிறுவனங்களோடு இணைந்து ஒரு தேசிய பாதுகாப்பு திட்டம் உருவாக்கப்படலாம் என தெரிவித்துள்ளது. எனினும் அனைத்து தொடருந்துகளிலும் கட்டாய ரோந்து பணிகள் அல்லது பணியாளர்களுக்கு பெப்பர் ஸ்ப்ரே போன்ற ஆயுதங்களை வழங்கும் திட்டங்களை அரசு மறுத்துள்ளது. இப்படிப்பட்ட முடிவுகள் தனிநபர் நிறுவனங்களின் பொறுப்பில் இருக்க வேண்டும் என அரசு கூறியுள்ளது. பெரும்பாலான தாக்குதல்கள் இரவு நேரம் அல்லது அதிகாலை நேரங்களில் நடைபெறுகின்றன. குறிப்பாக டிக்கெட் சோதனையின் போது அல்லது கூட்டம் அதிகமான ரயில்களில் இத்தகைய சம்பவங்கள் நடைபெறுவது வழக்கமாக உள்ளது. சுவிஸ் போக்குவரத்து சங்கங்கள் இதுகுறித்து தெரிவிக்கையில், சமீப ஆண்டுகளில் சமூக மரியாதையின் குறைவு மற்றும் மது அருந்திய பயணிகள் அதிகரித்திருப்பது இத்தகைய வன்முறைகளுக்கு முக்கிய காரணமாக உள்ளது. பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அரசு மற்றும் நிறுவனங்கள் இணைந்து வலுவான பாதுகாப்பு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையும் தொடர்ந்து எழுந்து வருகிறது. சுவிஸ் போக்குவரத்து உலகின் மிக நம்பகமான அமைப்புகளில் ஒன்றாக இருந்தாலும் பணியாளர்கள் மீது தினசரி வன்முறை சம்பவங்கள் நிகழ்வது நாட்டின் சமூக நலனுக்கும் பாதுகாப்பு உணர்வுக்கும் பெரும் சவாலாக மாறியுள்ளது. சூரிச் மாநிலத்தின் மைலன் பகுதியில் நடந்த ஒரு ஹலோவின் கொண்டாட்டம் எதிர்பாராத விதமாக வன்முறை நிறைந்த இரவாக மாறியுள்ளது. ஆரம்பத்தில் சில இளைஞர்கள் நடத்திய சுலபமான விருந்தாக இருந்த அது சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்ட அழைப்புதல் காரணமாக 100க்கும் மேற்பட்டோர் திரண்டதோடு சூழ்நிலை கட்டுப்பாட்டையும் மீறியது. சுவான்சிக் மினுட்டன் இணையதளத்துக்கு தெரிவித்த பலர் பெப்பர் ஸ்ப்ரே கொண்டு தாக்கப்பட்டதாகவும் பல இடங்களில் சண்டைகள் வெடித்ததாகவும் கூறினர். நிகழ்வில் 60 முதல் 150 பேர் வரை கலந்து கொண்டதாக மதிப்பிடப்படுகிறது. ஆனால் ஏற்பாட்டாளர் ஒருவர் இரவு 10 மணிக்கு பிறகு தன்னறியாதவர்களை உள்ளே அனுமதிக்கவில்லை. இதனால் வெளியே இருந்த இளைஞர்களிடையே கோபமும் பதற்றமும் அதிகரித்தது. அது வன்முறையாக மாறியது என தெரிவித்தார். இணையத்தில் வெளியான வீடியோக்களில் சில இளைஞர்கள் சாலை நடுவே அவர்களின் உடைகளை கழற்ற வலுக்கட்டாயப்படுத்தப்பட்டதும் பின்னர் கொள்ளையடிக்கப்பட்டதும் காணப்படுகிறது. திடீரென்று அவர்கள் பெப்பர் ஸ்ப்ரே பயன்படுத்த தொடங்கினர். சுவாசிக்க முடியாமல் கண்களில் எரிச்சல் ஏற்பட்டதென்று 3 இளைஞர்கள் தெரிவித்தனர். அவர்களில் ஒருவரை 5 பேர் தாக்கியதாகவும் மூக்கில் ரத்தம் வெளியேறியதோடு முகத்தில் வீக்கம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மைலன் காவல்துறை இதை உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் 15 வயது சிறுவன் ஒருவன் தலையில் அடிபட்டு காயமடைந்ததாகவும் அவருக்கு மனுடாப் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தோடு தொடர்புடைய 16 வயது சோமாலி இளைஞர் ஒருவரும் 18 வயது லாத்விய நாட்டு இளைஞர் ஒருவரும் காவலில் எடுக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் சுவிஸில் இளைஞர்கள் மத்தியில் சமீப ஆண்டுகளில் சமூக ஊடகங்கள் வழியே விரைவாக பரவும் அனுமதியற்ற விருந்துகள் எவ்வாறு ஆபத்தாக மாறக்கூடும் என்பதை மீண்டும் ஒருமுறை நினைவூட்டுகிறது. சுவிஸின் கடுமையான ஆயுத ஏற்றுமதி சட்டங்கள் தற்போது நாட்டின் குண்டு மற்றும் ஆயுத உற்பத்தி நிறுவனங்களை பெரும் சவாலுக்கு உள்ளாக்கியுள்ளன. சோலோத்தோன் மாநிலத்தைச் சேர்ந்த சால்டக் நிறுவனம் தனது உற்பத்தியின் ஒரு பகுதியை ஹங்கேரிக்கு மாற்ற முடிவு செய்துள்ளது. இது வெளிநாட்டு விற்பனைக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளை விலக்கி கடந்து செல்லும் முயற்சியாகவே பார்க்கப்படுகிறது. சால்டக் நிறுவனம் தயாரிக்கும் 12.7 மில்லிமீட்டர் அளவிலான கனரக துப்பாக்கி குண்டுகள் சுவிஸ் ராணுவத்திலும் பயன்படுத்தப்படுகின்றன. உற்பத்தி மாற்ற முடிவு சுவிஸ் பாதுகாப்பு தொழில்துறையில் நிலவும் பரவலான பிரச்சினைகளை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இதே நேரத்தில் சுவிஸ் பி டிஃபென்ஸ் நிறுவனத்தில் பணியாளர் பணி நீக்கம் மற்றும் நேட்டோ உறுப்பு நாடுகளின் குறைந்த தேவை ஆகியவை நாட்டின் ஆயுத தொழில்துறைக்கு புதிய சவாலாக மாறியுள்ளன. இதன் பின்னணியில் சில அரசியல் வட்டாரங்கள் சுவிஸ் ஏற்றுமதி சட்டங்களை தளர்த்தி நெருக்கடியில் உள்ள பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு நிவாரணம் அளிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றன. ஆனால் கூட்டாட்சி அரசு அதில் தயக்கமாக உள்ளது. சுவிஸ் அரசின் தற்போதைய கொள்கை ஆயுத ஏற்றுமதியில் கடுமையான நெறிமுறைகளை கடைபிடிப்பதே. குறிப்பாக மோதல் நிலைமைகளில் உள்ள நாடுகளுக்கு சுவிஸ் தயாரிப்பு ஆயுதங்கள் செல்லக்கூடாது என்ற நோக்கில் இந்த கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. எனினும் தொழில்துறையினரின் கருத்துப்படி இதனால் சுவிஸ் ஆயுத தொழில் சர்வதேச போட்டியில் பின்தங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸின் பொருளாதாரத்தில் பாதுகாப்பு உற்பத்தி துறை முக்கிய பங்காற்றி வந்தாலும் தற்போதைய கட்டுப்பாடுகள் அந்த துறையின் வளர்ச்சியை பாதிக்கக்கூடும் என்ற அச்சம் அதிகரித்துள்ளது. தொழில் வட்டாரங்கள் எதிர்வரும் மாதங்களில் அரசு இந்த கொள்கைகளில் ஏதேனும் தளர்வு அளிக்குமா என்ற நம்பிக்கையில் காத்திருக்கின்றன. சுவிஸின் முக்கிய ரியல் எஸ்டேட் நிறுவனங்களில் ஒன்றான பலைஸ் குழுமம் சமீபத்தில் மேற்கொண்ட பெருமளவு வாடகை உயர்வுகளுக்கு எதிராக சூரிச் நகரில் மக்கள் எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். 3 நாட்களில் 5300க்கும் மேற்பட்டோர் கையொப்பமிட்ட மனு நகரின் வாடிக்கையாளர்கள் மத்தியில் பரவலான அதிருப்தியை வெளிப்படுத்துகிறது. இந்த மனுவுக்கான காரணம் சமீபத்தில் ஒரு குடியிருப்பின் வாடகை மாதத்துக்கு 1000 சுவிஸ் பிராங்குகளுக்கு மேல் உயர்த்தப்பட்ட சம்பவமாகும். அது கூட புதிய வாடிக்கையாளர் குடியேறிய சில நாட்களிலே அறிவிக்கப்பட்டது. சூரிச் வாடகையாளர் சங்கத்தின் தகவலின்படி இது தனிப்பட்ட சம்பவம் அல்ல. இது போன்ற வாடகை உயர்வுகள் நகரம் முழுவதும் அதிகரித்து வருகின்றன. அவர்கள் கூறுகையில், பலைஸ் நிறுவனம் அதன் திடீர் மற்றும் அநியாயமான வாடகை உயர்வுகளை நிறுத்தி தனது விலை நிர்ணய கொள்கையை வெளிப்படையாக வெளியிட வேண்டும், மேலும் சமூக பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதாகும். சுவிஸில் சமீப ஆண்டுகளில் வீட்டு வாடகை விலை உயர்வு மக்கள் வாழ்க்கை செலவுக்கு பெரும் சுமையாக மாறியுள்ளது. குறிப்பாக சூரிச், ஜெனீவா போன்ற நகரங்களில் வீட்டின் தேவை அதிகம் இருப்பதால் சில பெரிய சொத்து குழுமங்கள் இதை பயன்படுத்தி வாடகையை கடுமையாக உயர்த்துவதாக குடியிருப்பாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பல பொருளாதார நிபுணர்கள் தெரிவிக்கையில், சுவிஸின் வீட்டுச் சந்தையில் வெளிப்படைத்தன்மை குறைவாக உள்ளதோடு பெரிய முதலீட்டு நிறுவனங்கள் குடியிருப்பு சொத்துக்களை வணிக நோக்கில் நடத்துவது மக்கள் வசிப்பிட உரிமைக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மனுவை ஏற்பாடு செய்தவர்கள் கூறுகையில், அவர்கள் இதை அரசியல் மட்டத்திலும் எடுத்துச் செல்ல திட்டமிட்டுள்ளனர். வீடு என்பது ஒரு அடிப்படை உரிமையாகும். அதை குறைவானோர் லாபகரமான பொருளாக மாற்ற முடியாதென அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த விவகாரம் தற்போது சூரிச் நகராட்சி மற்றும் கான்டோன் அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ள நிலையில் வாடகை விலைகளை கட்டுப்படுத்தும் புதிய சட்டத்திட்டங்கள் பற்றி விவாதம் மீண்டும் தீவிரமடைந்துள்ளது.
சுவிஸ் மக்கள் இன்னும் பெருமளவில் ரொக்க பணம் பயன்படுத்த விரும்பினாலும் ரொக்க பணத்தை ஏற்றுக்கொள்ளும் கடைகள் குறைந்து வருவதாக சுவிஸ் தேசிய வங்கி சமீபத்தில் வெளியிட்ட ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. 2 ஆண்டுகளுக்கு முன் நிலவரத்தோடு ஒப்பிடும்போது தற்போது சில்லறை வணிகங்களில் ரொக்க பணம் ஏற்றுக்கொள்ளும் அளவு கணிசமாக குறைந்துள்ளதென்று அந்த அறிக்கை கூறுகிறது. அதே சமயம் இந்த போக்கு அடுத்த சில ஆண்டுகளிலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக பொது போக்குவரத்து நிறுவனங்களில் அடுத்த 2 ஆண்டுகளில் பொது போக்குவரத்து நிறுவனங்கள் ரொக்கப்பணம் ஏற்றுக்கொள்ளும் வசதிகளை மேலும் கட்டுப்படுத்த திட்டமிட்டுள்ளன. இது முக்கியமாக டிக்கெட் இயந்திரங்களிலும் ரயில்களிலும் நடைமுறைக்கு வரும் என்று சுவிஸ் தேசிய வங்கி தெரிவித்துள்ளது. சுவிஸில் பெரும்பாலான மக்கள் ரொக்க பணத்தை நம்பகமானதும் தனியுரிமை பாதுகாப்பானதுமான பரிவர்த்தனை முறையாக கருதுகின்றனர். இருந்தாலும் டிஜிட்டல் கட்டணங்கள் மற்றும் கார்டு வழி பரிவர்த்தனைகள் வேகமாக வளர்ந்து வருவதால் கடைகள் மற்றும் நிறுவனங்கள் தங்கள் பண பரிவர்த்தனை அமைப்புகளை மின்னணு முறைக்கு மாற்றிக் கொண்டிருக்கின்றன. சமீபத்தில் பல சில்லறை வணிகங்கள், சிறிய காஃபி கடைகள் மற்றும் போக்குவரத்து சேவை மையங்கள் முழுக்க கார்டு அல்லது மொபைல் பேமெண்ட் வழி மட்டுமே பணம் ஏற்கும் நடைமுறையாக மாறி வருகின்றன. இதனால் ரொக்க பணத்தை விரும்பும் வயதானவர்கள் மற்றும் கிராமப்புறங்களில் வசிப்பவர்கள் சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள். பொருளாதார நிபுணர்கள் இது குறித்து கூறுகையில், ரொக்க பயன்பாடு குறைந்தாலும் அது சுவிஸ் பொருளாதாரத்தில் இன்னும் முக்கிய பங்கினை வகிக்கிறது. அதே நேரத்தில் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அதிகரிப்பது நாட்டின் வணிகச் சூழலை மேலும் திறம்படச் செய்யும் என அவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜை அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585.
ஜெனீவா மாநிலத்தில் உணவகங்கள் மற்றும் கொஃபி கடைகளின் வெளித்தளங்களில் உணவு நேரங்களில் புகைப்பிடிப்பதை தடை செய்யும் சட்டம் விரைவில் அமலுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாநிலத்தின் கிராண்ட் கவுன்சில் கடந்த வெள்ளிக்கிழமை மாலை குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் இந்த முன்மொழிவை நிறைவேற்றியது. இதனை அடுத்து ஜெனீவா சுகாதாரத்துறைக்கு சம்பந்தப்பட்ட சட்ட வரைவை தயாரிக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை ஆதரிப்பவர்கள் இது பொதுமக்களின் ஆரோக்கியத்தையும் இரண்டாம் நிலை புகை மூட்டத்தால் ஏற்படும் சுகாதார அபாயங்களையும் குறைக்கும் ஓர் அவசியமான முயற்சி என கூறுகின்றனர். அதே சமயம் உணவகம் மற்றும் கொஃபி கடை உரிமையாளர்கள் இதை அதிகப்படியான கொள்கை சார்ந்த முடிவென விமர்சிக்கின்றனர். அவர்கள் இத்தகைய தடை வாடிக்கையாளர்களின் சுதந்திரத்தையும் பணியாளர்களின் சேவை வழங்கும் திறனையும் பாதிக்கும் என எச்சரித்துள்ளனர். ஜெனீவாவில் 2009ஆம் ஆண்டு முதல் உட்புறங்களில் புகைப்பிடிப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. எனினும் புதிய சட்டம் வழித்தடங்களில் எவ்வாறு அமுல்படுத்தப்படும், அதற்கான கண்காணிப்பு முறைகள் என்ன என்பதில் இன்னும் தெளிவேற்படவில்லை. சுவிஸின் பல கண்டோன்களில் சமீப ஆண்டுகளில் புகைப்பிடிப்பை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக குடும்பங்கள் மற்றும் குழந்தைகள் அதிகம் வரும் இடங்களில் புகைமூட்டத்தை குறைக்கும் முயற்சிகள் அரசியல் ஆதரவை பெற்றுள்ளன. பொது சுகாதார நிபுணர்கள் இந்த முன்மொழிவை வரவேற்று புகைமூட்டம் இல்லாத வழித்தளங்கள் மக்கள் ஆரோக்கியத்துக்கு நீண்டகால நன்மைகளை வழங்கும் என வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் உணவகத்துறையினர் இது வணிகத்தில் சராசரியாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என அஞ்சுகின்றனர். இத்தீர்மானம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஜெனீவா சுவிஸில் வழித்தளங்களில் புகைப்பிடிப்பை கட்டுப்படுத்தும் முதல் கண்டோன்களில் ஒன்றாக மாறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு நெருக்கமானவராக கருதப்படும் உலக புகழ்பெற்ற ஒபரா பாடகி அன்னா நெட்ரகோவின் சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் இசை நிகழ்ச்சியை சுற்றி பெரும் விவாதம் எழுந்துள்ளது. அன்னா நெட்ரப்கோ புடினுக்கு அரசியல் ஆதரவு அளித்ததாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததைத் தொடர்ந்து அவரது பல சர்வதேச இசை நிகழ்ச்சிகள் முன்பே ரத்து செய்யப்பட்டிருந்தன. அமெரிக்காவின் நியூயார்க், ஜெர்மனியின் மூனிச் மற்றும் சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரங்களில் நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டன. இந்த நிலையில் சூரிச் ஒபரா இல்லத்தில் அவரது நிகழ்ச்சி நடைபெற இருப்பது சில வட்டாரங்களில் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சுவிட்சர்லாந்துக்கான யுக்ரைன் தூதர் உள்ளிட்ட பலர் அன்னா புடினுடன் நெருக்கமாக இருந்தவர், யுக்ரைனில் ரஷ்யா நடத்திய போரை கண்டிக்காதவர், எனவே அவரது நிகழ்ச்சியை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். ஆனால் சூரிச் ஒபரா இல்லமும் மாநில கலாசார அதிகாரிகளும் கலை சுதந்திரம் அரசியல் கருத்துக்களால் கட்டுப்படுத்தப்படக்கூடாது என்று கூறி நிகழ்ச்சியை ரத்து செய்ய மறுத்துள்ளனர். அவர்கள் மேலும் அன்னா 2022ஆம் ஆண்டுக்கு பிறகு ரஷ்யாவில் எந்த இசை நிகழ்ச்சியிலும் பங்கேற்கவில்லை. அவர் தற்போது எந்த அரசியல் தொடர்பும் இல்லாமல் கலைத்துறையில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்துள்ளார் என விளக்கியுள்ளனர். அன்னா நெட்ரப்கோ உலகின் முன்னணி ஒபரா பாடகிகளில் ஒருவராக பரவலாக போற்றப்படுகிறார். அவர் முந்தைய காலங்களில் ரஷ்ய அரசின் கலை விருதுகளையும் பெற்றிருந்தார். ஆனால் ரஷ்யா யுக்ரைன் போருக்கு பிறகு அவரது அரசியல் தொடர்புகள் மேற்கு நாடுகளில் கடுமையான சர்ச்சையை ஏற்படுத்தின. எதிர்ப்புகளை மீறி சூரிச் ஒபரா இல்லத்தில் அவரது இசை நிகழ்ச்சி நேற்று மாலை தொடங்கியது. டிக்கெட்டுகள் முழுமையாக விற்றுச் சென்றதாகவும் நிகழ்ச்சிக்கு வந்த பலர் கலைஞரின் திறமையை மட்டுமே மதிப்பாக கருத வேண்டும் என கூறியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிகழ்வை சுற்றியுள்ள விவாதம் சுவிட்சர்லாந்தில் கலை சுதந்திரம் மற்றும் அரசியல் நிலைப்பாடுகள் எங்கே மோதுகின்றன என்ற பெரிய கேள்வியை மீண்டும் முன்வைத்துள்ளது.
2025 நவம்பர் 1 முதல் சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாகாணம் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக மையப்படுத்தப்பட்ட தொலைபேசி உதவி சேவையை தொடங்குகிறது. இந்த சேவை எண் 044 455 2 142 என்பதாகும். மேலும் இது தினமும் 24 மணி நேரமும் வாரத்தில் 7 நாட்களும் அணுகக்கூடியதாக இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த தொலைபேசி சேவை வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது அவர்களின் குடும்பத்தினருக்கு முதலாவது ஆலோசனை மற்றும் ஆதரவுக்கான முக்கிய பாலமாக செயல்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சூரிச் நீதித்துறை மற்றும் உள்துறை இயக்குநர் ஜாக்லின் ஃபேர் கூறுகையில், இது வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு வழங்கும் முயற்சியில் சூரிச் எடுத்த முக்கியமான முன்னேற்றமாகும். குறிப்பாக குடும்ப மற்றும் பாலின அடிப்படையிலான வன்முறைக்கு எதிரான போராட்டத்தில் இது ஒரு முக்கிய படியாகும் என்றார். அழைப்பாளர்கள் பெயரில்லாமல் உதவி பெற முடியும் என்றும் எந்தவிதமான தனிப்பட்ட தகவல்களையும் தெரிவிக்க வேண்டியதில்லை எனவும் அனைத்து ஆலோசனைகளும் ரகசியத்தன்மை கடமைக்கு உட்பட்டவர்களாக செயற்படுவார்கள் என்றும் அவசர நிலை என்றால் உடனடியாக நெருக்கடி தலையீட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தேவையெனில் பெண்கள் பாதுகாப்பு மையம், நீதி செவிலியர் சேவை அல்லது போலீஸ் போன்ற அமைப்புகளோடு தொடர்பு ஏற்படுத்த உதவப்படும் என்றும் கூறப்படுகிறது. கடுமையான அவசர நிலை அல்லாத சமயங்களில் ஆலோசகர்கள் நிலைமையை புரிந்து விளக்கம் அளிப்பதோடு பாதிக்கப்பட்டவர்களை சூரிச் மாகாணத்தில் உள்ள 8 சிறப்பு ஆலோசனை மையங்களில் ஒன்றுடன் இணைப்பார்கள். இந்த தொலைபேசி சேவையின் தொடக்கமானது 2026ஆம் ஆண்டு மே 1ஆம் தேதியன்று நாடு முழுவதும் அறிமுகமாக உள்ள 3 இலக்க தேசிய வன்முறை உதவி எண்ணான 142க்கான முன்னேற்பாடாகவும் கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாகாணத்தில் அமைந்துள்ள சாம்பெரி என்ற சிறிய மலைப்பகுதி கிராமம் நாட்டின் மிக அழகான கிராமங்கள் பட்டியலில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ளது. மொந்தே மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த கிராமம் அதன் வரலாற்று மற்றும் கட்டிடக்கலை மரபுகளுக்காக சிறப்பாக திகழ்கிறது என சுவிட்சர்லாந்தின் அழகிய கிராமங்கள் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாம்பெரி இயற்கை அழகு, பாரம்பரியம், விவசாய கலாச்சாரம் மற்றும் விளையாட்டு, பொழுதுபோக்கு வாழ்க்கை ஆகியவற்றுக்கிடையே ஒரு அரிய சமநிலையை பிரதிபலிக்கிறது எனவும் அந்த அறிக்கை கூறுகிறது. சுமார் 1400 மக்கள் தொகை கொண்ட சாம்பரி ஆல்ப்ஸ் மலைப்பகுதியின் இயற்கை சூழலில் அமைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகளிடையே நீண்ட காலமாக பிரபலமான இடமாக இருந்து வருகிறது. இந்த சேர்க்கையுடன் சுவிட்சர்லாந்தின் 19 மாகாணங்களில் உள்ள மொத்தம் 56 கிராமங்கள் மிக அழகான கிராமங்கள் பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. இது சுவிட்சர்லாந்தின் கிராமப்புறங்களின் பாரம்பரியம், இயற்கை மற்றும் பண்பாட்டை உலகுக்கு அறிமுகப்படுத்தும் ஒரு முயற்சியாக கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்து அரசு தனது முழு தகவல் தொழில்நுட்ப அமைப்பையும் மைக்ரோசாஃப்ட் கிளவுட் பிளாட்ஃபார்முக்கு மாற்ற தீர்மானித்த 2 ஆண்டுகளுக்கு பிறகு அதற்கு எதிரான எதிர்ப்பு அதிகரித்து வருகிறது. இந்த முடிவு நடைமுறைப்படுத்தப்பட்டால் அரசு துறையின் மின்னஞ்சல்கள், கலண்டர்கள் மற்றும் உள்துறை ஆவணங்கள் அனைத்தும் அமெரிக்க நிறுவனமான மைக்ரோசாஃப்டின் சர்வர்களின் வழியாக பரிமாறப்பட வேண்டி வரும். இதுவே தரவு பாதுகாப்பு, தனியுரிமை மற்றும் நாட்டின் சுயாட்சிக்கு ஆபத்தாக இருக்கும் என விமர்சகர்கள் எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்து கணக்காய்வாளர் நீதிமன்றம் இதற்கு முன்பே பாதுகாப்பு சோதனைகள் போதுமானவையாக இல்லை என குறிப்பிட்டுள்ளது. அதேவேளை சுவிஸ் ராணுவம் இந்த திட்டத்துக்கு வெளிப்படையாகவே எதிர்ப்பை தெரிவித்து வருகிறது. சுவிஸ் ஆயுதப்படை தலைவர் தோமஸ் ஜுஸ்லி மைக்ரோசாப்ட் வழங்கும் கருவிகள் ராணுவ தேவைகளுக்கு பயன்படுத்த முடியாதவை என கூறியுள்ளார். பெரும்பாலான ராணுவ தரவுகள் ரகசியமானவை என்பதால் வெளிநாட்டு நிறுவனங்களின் சேவர்களில் அவற்றை சேமிப்பது பாதுகாப்பற்றதாகும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அதற்கு பதிலாக சுவிட்சர்லாந்து தன்னுடைய சொந்த பாதுகாப்பான கிளவுட் தீர்வை உருவாக்க வேண்டும் என்பதே ராணுவம் மற்றும் நிபுணர்கள் வலியுறுத்தும் கோரிக்கையாக உள்ளது. இதன் மூலம் அரசு தரவுகள் நாட்டின் உள்நாட்டிலேயே பாதுகாப்பாக நிர்வகிக்கப்படலாம் என அவர்கள் கூறுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.